இதுதாங்க புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டை பைரவர். லொக்கேஷனை பாருங்கள். பக்கத்தில் குளம், சரியான டேர்னிங் பைபாஸு. பார்த்துக்கோ. இதுதாங்க கோட்டை, திருமயம் கோட்டைன்னு இதைத்தான் சொல்லுவான். இங்கே தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து மறைஞ்சிருந்திருந்திருக்காரு. வெள்ளையர்களுக்கு எதிராக போரிட்டு இங்கே தான் வந்து தங்கியிருந்திருக்காரு. தங்கியிருந்தவரை இங்கே தான் அவரை அரெஸ்ட் பண்ண இடம். இங்கே கைது பண்ணி தான் அவரை, இங்க பாருங்க, அந்த கோட்டை தான் கைது பண்ணி தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்து கொண்டு போய் கயத்தாறில் தூக்கில் தொங்க போட்டிருக்காங்க. இந்த இடம் தாங்க கோட்டை.